ஆம் இந்த சொல்லுக்கான வேர் சொல் கண்டுபிடிங்க பார்க்கலாம். நிறைய பேருக்கு தோணலாம் ஆம் என்பதே வேர் சொல் மாதிரி தான் இருக்கு, இதற்கு என்ன வேர் சொல் கண்டுபிடிக்கணும்னு தோணலாம். ஆனால் ஆம் என்ற சொல்லுக்கான சரியான வேர் சொல் என்னன்னா அம். ஓகேங்களா? நீங்க குரூப் ஃபோர், குரூப் டூ எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி வேர் சொற்கள்ல இருந்து கட்டாயமாக கேள்விகள் இடம்பெறும். இன்னைக்கு முக்கியமான ரெண்டு கேள்விகளை பார்க்கலாம். ஆம் என்ற சொல்லுக்கான வேர் சொல் என்னன்னா அம். ஓகேங்களா? அதே மாதிரி ஆழம், இந்த கொஸ்டினுக்கு உங்களால கெஸ் பண்ண முடியும். ஆழம் என்ற சொல்லுக்கான வேர் சொல் ஆழ் அப்படின்னு சொல்லலாம். இது வேர் சொல் தான். ஆனால் ஆழம் என்ற சொல்லுக்கான வேர் சொல் ஆழ் மட்டும் அல்ல. ஆழ் இந்த சொல் எந்த சொல்லிலிருந்து உருவானது, இதற்கான வேர் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அமிழ். ஓகேங்களா? அமிழ் என்ற சொல்லிலிருந்து உருவானதே ஆழ். இந்த சொல்லுக்கும் ஒரு வேர் சொல் இருக்கு. ஓகேங்களா? இந்த அமிழ் என்ற சொல்லிற்கும் ஒரு வேர் சொல் இருக்கு. அது என்னன்னா அம். ஓகேங்களா? அப்போ அம் என்ற வேர் சொல்லிலிருந்து அமிழ் என்ற சொல் வருது. அமிழிலிருந்து ஆழ் அப்படின்னு ஒரு சொல் உருவாகுது. ஆழிலிருந்து உருவான சொல் தான் ஆழம். அப்போ வேர் சொல்ல ஆப்ஷன்ல ஆழ் கொடுத்தாலும் அது ஆன்சர் தான், அமிழ் கொடுத்தாலும் அது ஆன்சர் தான், அம் கொடுத்தாலும் அது ஆன்சர் தான். ஓகேங்களா? வேர் சொல் கட்டுரைகள் அந்த புத்தகத்துல இருக்கிற டேட்டாஸ் இது. ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். தேவைப்படும் நண்பர்கள் இந்த புத்தகத்தை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான அவுட் சோர்ஸ் புத்தகம் வேர் சொல்லுக்கு. ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா தேர்வுல இந்த மாதிரி கேள்விகள் இடம்பெறலாம். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆழம் இதற்கு ஆழ் மட்டும் சரியான வேர் சொல் அல்ல, அமிழும் சரியான வேர் சொல் தான், அம்மும் சரியான வேர் சொல் தான். மேபி இதுல ரெண்டு மூணுத்துல ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்துட்டு கூட நம்ம கன்ஃபியூஸ் பண்ண கேட்கலாம். ஸோ இந்த மூன்று சொற்களையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.